இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
யாரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் இல்லை என கூறுவதைப் போல் தொடங்கும் வீடியோவை ட்ரூத் என்ற சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு சர்ச்சையை கிளப்பியவர் வேறு யாருமல்ல, அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump தான். அமெரிக்க அதிபர் மாளிகையான ஓவல் அலுவலகத்தில் ஷோபாவில் தற்போதைய அதிபர் டொனால்டு ட்ரம்பும் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவும் அமர்ந்திருக்க திடீரென உள்நுழைந்த FBI அதிகாரிகள் ஒபாமாவை தரையில் முழங்காலிட வைத்து கைகளை பின்னால் இழுத்து விலங்கிடுகிறார்கள். இதனை தற்போதைய அதிபர் Trump சிரித்தவாறே பார்த்து கொண்டிருப்பதும் சிறை கம்பிகளுக்கு பின்னால் ஒபாமா கைதிகளுக்கான சீருடையில் அமர்ந்திருப்பது போலவும் வீடியோ வெளியாகி சர்ச்சையை கிளப்பியது. 45 வினாடிகள் கொண்ட இந்த வீடியோவை டொனால்டு Trump பதிவிட காரணம் என்ன என்று பல்வேறு தரப்பினரும் கேள்விக்கணைகளை வீசியுள்ளனர். சிலரோ இது AI video என்பதை அதிபர் Trump குறிப்பிடவில்லை என்றும் பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வது ஏன் என்றும் கமெண்ட் அடித்துள்ளனர். டொனால்டு Trump ஆட்சியை கவிழ்ப்பதற்காக பராக் ஒபாமாவும் அவரது உயர்மட்ட அதிகாரிகளும் 2016ஆம் ஆண்டு உளவுத்துறையை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தியதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு சர்ச்சையை கிளப்பியிருந்தார் தேசிய புலனாய்வு இயக்குநர் துளசி கபாட். ட்ரம்புக்கு ரஷ்யாவுடன் தொடர்பு இருப்பதாக ஒபாமா கட்டுக்கதைகளை உருவாக்கியதற்கு ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் ஒபாமாவை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் துளசி கபாட் வலியுறுத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக பராக் ஒபாமாவை மிகப்பெரிய தேர்தல் மோசடி பேர்வழி என்று டொனால்டு Trump விமர்சித்திருந்த நிலையில் தற்போது வெளியாகியிருக்கும் AI video முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. 1972 தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாஷிங்டன் டிசியில் வாட்டர்கேட் வளாகத்தில் உள்ள ஜனநாயக கட்சியின் தேசிய தலைமையக அலுவலகங்களில் கொள்ளை நடந்த நிலையில் அதிபர் ரிச்சர்ட் நிக்சனின் பிரச்சார குழுவுடன் தொடர்புடைய 5 பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் விஷயத்தை மூடி மறைப்பதற்கான முயற்சிகள் உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என சர்ச்சை வெடித்தது. அதன் தொடர்ச்சியாக 1974ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிகழ்வையும் துளசி கபாட் கூறிய குற்றச்சாட்டையும் ஒப்பிடும் இணையவாசிகள் அதிபர் Trump முன்னாள் அதிபர் ஒபாமா மீது உண்மையில் வழக்கு தொடர தீர்மானித்துள்ளாரா என்று கேள்வியை எழுப்பி வருகின்றனர்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.